வீட்டில் அதிகமாக தங்கம் சேரணும், நிறைய வந்து நிலைக்கணும், அந்த வாங்கின தங்கம் நிலைக்கணும் அப்படின்னா ஒரு சில பரிகாரங்கள் நான் சொல்கிறேன். தங்கம் வந்து ஒரு மங்களகரமான பொருள். தங்கம் இருந்தாலே நம்ம வீட்டில் மதிப்பு மரியாதை எல்லாமே கூடும். அதுவும் இல்லாமல் தங்கம் ஒரு முதலீடு, நமக்கு ஆபத்து காலத்தில் கை கொடுக்கும். அப்படிப்பட்ட தங்கத்தை யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. தங்கம் எவ்வளோ வாங்கினாலும் போதும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இன்னும் வாங்கிட்டே இருக்கணும் தான் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அதுவும் பர்டிகுலராக பெண்கள் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. இந்த தங்கம் நம்மக்கிட்ட நிறைய சேரணும், நம்மக்கிட்ட நிலைத்திருக்கணும் அப்படின்னா ஒரு சில பரிகாரம், ஒரு சில தெய்வத்தெல்லாம் நம்ம கும்பிடணும். தங்கம் வேணும் அப்படின்னா மகாலட்சுமி கும்பிடலாம், முருகரை கும்பிடலாம், குரு பகவானை கும்பிடலாம். இவங்க 3 பேருமே அதுக்கு தங்கம் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான கடாட்சத்தை கொடுப்பாங்க. இப்போ நம்ம முதல்ல முருகப்பெருமானை பார்ப்போம். முருகப்பெருமானம் 3 விரதத்தால் அவரை கும்பிடலாம். ஒன்று வந்து வார விரதம், ரெண்டாவது நட்சத்திர விரதம், மூணாவது திதி விரதம். வார விரதம்னா என்ன? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகரை கும்பிடுறது. அடுத்து நட்சத்திர விரதம்னா கிருத்திகை கிருத்திகை கும்பிடுறது. மூணாவது வந்து திதி விரதம் அப்படின்னா சஷ்டி திதி. இந்த விரதத்தில் அவரை கும்பிடுறது. என்னென்ன உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேசுகிறது தங்கம், தங்கத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். அதனால் எனக்கு தங்கம் வேண்டும் அப்படின்னு இந்த 3 விரதத்தில் ஏதாவது ஒரு விரதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இருந்து நீங்கள் முருகர்கிட்ட வேண்டணும். வேண்டினா உங்களுக்கு வந்து அந்த முருகருடைய கடாட்சம் கிடச்சி நமக்கு தங்கம் வாங்கும் யோகம், அது நிலைத்திருக்கக்கூடிய உண்டான அதிர்ஷ்டம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான். குரு பகவானுக்கு உகந்த உலோகம் எதுன்னு பார்க்க போனீங்கன்னா தங்கம். அதனால தான் அவரை பொன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானை நம்ம வேழக்கிழமைனா குரு பகவான் உகந்த நாள். அந்த மாதிரி வேழக்கிழமையில குரு பகவானை வேண்டுதல் வைக்கலாம், அவர்கிட்ட வேண்டிக்கலாம். அவருக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்கள், ஸ்லோகம் அதெல்லாம் செய்யலாம். அவருக்கு பிடிச்ச கொண்டைக்கடலை இதெல்லாம் வச்சு நம்ம வந்து அவருக்கு ப்ரே பண்ணி எனக்கு இந்த மாதிரி மகாலட்சுமி இது தங்கம் நிறைய சேரணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கலாம். கண்டிப்பாக அதுவும் பலிதமாகும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்தம் இல்லைன்னா சுக்கிர உரையில் நம்ம வேண்டுதல் மல்லிகைப்பூ ஒரு ஏதாவது நம்ம கிட்ட இருக்க தங்கத்தை வச்சு மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணலாம். பண்ணி மகாலட்சுமி தாயாருக்கும் அர்ச்சனை பண்ணி மல்லிகைப்பூவால் வேண்டுதல் வைக்கலாம். இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய தங்கம் சேரணும், அந்த தங்கம் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வைக்கலாம். இந்த மாதிரி 3 பேரை நம்ம கும்பிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி தங்கம் வாங்குகிற யோகம், நிலைத்திருக்கிற யோகம், அந்த அதிர்ஷ்டம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஒரே நாளில் கிடைக்குமா, ஒரே பூஜையில் கிடைக்குமான்னு மட்டும் கேட்காதீங்க. நம்ம பண்ணிட்டு வர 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 அந்த யோகம் நமக்கு வரும். அதே மாதிரி இப்போது மகாலட்சுமிக்கு பிடிச்சது பச்சரிசியில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதே மாதிரி குரு பகவான் கொண்டைக்கடலை, முருகருக்கு துவரம்பருப்பு. இதை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
இப்போது குரு பகவான் நட்சத்திரம் யார் யார்? புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பலம் வரும் இல்லையா, அந்த டைமில் அவங்கக்கிட்ட ஏராளமான தங்கம் சேரும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி சஷ்டி விரதம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, முருகனை கும்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த மாதிரி தங்கம் அதிகமாக சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. இப்போ நம்ம என்ன சொன்னோம், ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் அரிசி, கொண்டைக்கடலை, துவரம்பருப்பு மூணுத்தையும் சம அளவு எடுத்து உள்ளே போட்டுடுங்க. போட்டுட்டு அது மேலே ஒரு தேங்காய் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் வழிபடணும். எப்படி வழிபடணும்? அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு போங்க. முருகர் காலடியில் அதை அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு யாருக்கேனும் அதை தானமாக கொடுத்துடணும். அந்த சொம்போடு சேர்த்து தானமாக கொடுத்துடணும். அந்த நாள் மாலை கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கொண்டைக்கடலையை வேக வச்சு நெய்வேத்தியமாக சுண்டல் மாதிரி நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி பரிகாரத்தை செய்வதால் தங்கம் ஈர்க்கும் ஆகர்ஷணம் வரும். ஏன்னா மகாலட்சுமி, முருகர், நெக்ஸ்ட்டு குரு பகவான் மூணு பேரையும் நம்ம வந்து வசியம் பண்ணுற மாதிரி, ஆகர்ஷணம் பண்ணுற மாதிரி பண்ணி இந்த சொம்புல நம்ம அதை மூணுத்தையும் தானே போட்டோம். பச்சரிசி, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, கொண்டைக்கடலை மூணுத்தையும் சம அளவில் போட்டு தேங்காயை மேலே, தேங்காயில் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதனால எல்லாத்தையும் சேர்த்து முருகர் காலடியில் வச்சு அப்படியே யாருக்காவது அங்கே இருக்கவங்களுக்கு நீங்கள் ஐயர்கிட்ட யார்கிட்டயாவது கேட்டிங்கன்னா ஐயர் யார்கிட்டயாவது சொல்வார். அவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்துருங்க உங்கள் கையால். அந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவை செஞ்சால் கூட போதும். கொடுத்துட்டு அன்னைக்கு கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் நீங்கள் சுண்டல் சொல்லுவோம்ல, கொண்டைக்கடலை சுண்டல், அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக சாமிக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் வர பக்தர்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தால் நமக்கு தங்கம் வீட்டில் நிறைய சேரும். அதோட தங்கம் வைத்திருக்கும் இடம் இருக்குது பார்த்தியா, அதையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒழுங்காகவே வச்சுக்க மாட்டாங்க. அந்த தங்கம் இருக்கிற இடமும் சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு தங்கம் அந்த இடத்துல மேலே மேலே சேரும். அந்த இடம் தோஷமானதாக இருந்தால் எப்படி தங்கம் சேரும்? அடகு போன நகைகள் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தங்க நகை வச்சுருக்காங்க வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சாலும் அதில் தோஷம் வந்துடும். ஏன்னா அது வந்து அடகு கடைக்கு போயிட்டு வந்திருக்க தங்கம், அதை கொண்டு போய் நம்ம சுத்தமாக வச்சுருக்க தங்கத்தில் வச்சோம்னா எப்படி இருக்கும்? அது தோஷமாக தான் மாறும். எல்லா நகையும் அதை இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் பட்டால் என்ன ஆகும், அதே மெத்தடு தான் இதில் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடகு கடைக்கு போன நகை இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து அப்படியே வைக்காதீங்க.
வீட்டில் நம்ம ஒரு கிண்ணத்துலேயோ ஏதோ ஒன்று பவுலில் கொஞ்சம் உப்பு தண்ணியும் நல்லா கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கல் உப்பு, நான் சொல்ல சால்ட் யூஸ் பண்ணக்கூடாது, கல் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த அடகு போன நகையை அதில் போட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கட்டும், இல்லைனா ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு தெய்வத்தாண்ட அவங்க காலடியெல்லாம் வச்சுருங்க. இல்லை உங்கள் தெய்வத்துக்குன்னா அதை போட்டு விடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து உங்களுடைய அந்த நகை வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம் இருக்காது. அந்த மாதிரி அடகு போன நகையை இந்த மாதிரி பண்ணிட்டு தான் நம்ம அந்த நகை பெட்டியில் வைக்கணும். அப்படியே வாங்கிட்டு மீட்டுட்டு வந்த உடனே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அங்கே வச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல செல்வம் சேராது, நகை சேராது. இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தங்கத்தைக்கு மரியாதை கொடுக்கணும். தங்கத்தைக்கு ஒரு மரியாதை மதிப்பு கொடுத்தாதான் அந்த தங்கம் நம்மக்கிட்ட தேடி ஓடி வரும். இது இந்த மாதிரி பரிகாரம்லாம் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி இது போதும். Thank you.